சீமான் அவர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்த இந்த அஞ்சு வருட ஆட்சியை கடுமையாக விமர்சித்து ஒரு பேட்டியில் பேசியிருக்காருங்க. நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஒரு பேட்டியில் பேசிட்டு இருக்கும் பொழுது அப்போ நெறியாளர் ஒரு கேள்வி கேட்குறாரு. மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடணும், அதை வந்து எப்படி சிந்திச்சு அவங்க ஓட்டு போடணும், உங்களுடைய பாணியில் அதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதுக்கு சீமான் அவர்கள் சொன்ன பதில் என்னன்னா, உண்மையிலேயே மக்களாட்சி என்பது இப்போ மெட்ராஸில் வந்து அரசியல்வாதிகள் இத்தனை பேர் இருக்காங்க, மு க ஸ்டாலின் அவர்களும் அங்கே தான் இருக்காங்க, நிறைய அரசியல்வாதிகள் இருக்கும் பொழுது அவங்க மெட்ராஸ் எப்படி ஆட்சி பண்ணியிருக்கணும்? ஒரு வெள்ளம் வருதுன்னா அந்த வெள்ளத்தை தேங்க விட்டு எல்லாத்தையும் கொண்டு போட்டு அதுக்கப்புறம் வெள்ள நிவாரண நிதின்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க இல்லையா, இதுதான் அரசியல்வாதிகளுடைய ஆட்சி. அதுவே மக்கள் ஆட்சினா அந்த வெள்ளத்தை தேங்க விடாம சரியான பாதையில கொண்டு போய் கடல்ல கலக்க விட்டு எங்கேயுமே எந்த உயிர் சேதமும் இல்லாம ஆட்சி நடத்துறான் பார்த்தீங்களா, இதுதான் மக்களாட்சி. ஸோ மக்களுக்கு தேவையானதை என்ன செய்யறாங்களோ அதுதான் மக்களாட்சி. அதுவே வந்து தனக்கு தேவையானதுன்னு என்ன செய்யறாங்களோ அதுதான் அரசியல்வாதிகளோட ஆட்சி. இதுல உங்களுக்கு எந்த ஆட்சி வேணும்? மக்களாட்சி வேணுமா, நல்லாட்சி வேணுமா, அல்லது இந்த மாதிரி அரசியல்வாதிகளுடைய இந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்சி வேணுமா அப்படின்ட்டு சீமான் அவர்கள் அந்த ஒரு பேட்டியில பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயத்த ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, சீமான் அவர்கள் யாருக்கும் வந்து இந்த மாதிரி நிதி உதவி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மகளிர் உதவித்தொகைன்னு சொல்லிட்டோ அல்லது இலவசம்னு சொல்லிட்டு எதுவும் செய்ய மாட்டேன், மக்களுக்கு என்ன தேவையோ அதையும் நான் செய் செய்வேன் அப்படின்ட்டு அந்த ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காருங்க. சரி மக்களே, சீமான் அவருடைய பேச்சு பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நான் அடுத்த ஒரு டாபிக் சந்திக்கிறேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.